ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே. நம்ம சேனலில் தொடர்ந்து கேரளா டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றின வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பிளேஸ் எல்லோருக்கும் பிடிச்சமான ஒரு இடம், கிட்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸ்னே சொல்லலாம். கேரளாவில் இருக்கிற world largest public aquarium marine வேர்ல்டுக்கு தான் வந்திருக்கோம். அதை பற்றின ஃபுல் வீடியோ நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது, ஃபிஷ் ஸ்ட்ரக்சர்லாம் என்ன, என்னெல்லாம் பார்க்கலாம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்வேரியத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி car aquarium, auto aquarium, cylinder அக்வாரியம்னு different டிஃப்ரெண்ட்டான தீமில் வச்சுருக்காங்க. இந்த அக்வாரியம் ஃபுல்லாமே ஒரு டார்க் மோடில் தான் செட் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே ஒரு பிரைட்டான லைட்ஸ்லாம் கிடையாது. டேங்க்கில் மட்டுமே மைல்டான லைட் செட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டேங்க்லேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டாச்சூஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் ஒன்று வருது. அதோட சைட்ஸ்லையுமே பெரிய பெரிய மீன்கள்லாம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கிற இடம் fish pedicure. இது வந்து நம்ம பெரிய பெரிய மால்களில் பார்த்துருப்போம். நம்ம வந்து தனியாக பே பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து அக்வாரியத்துக்குள்ளேயே இருக்கிறதுனால வர்ற எல்லாருமே இதை வந்து என்ஜாய் பண்ண முடியும். நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட குட்டீஸ்லேருந்து எல்லாருமே உட்காந்துட்டோம். எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபிஷ் பெடிக்யூர் பண்ணிலாம் பழக்கம் கிடையாது. குளத்துல மீன் கிடக்கு அப்படின்னு சொன்னாலே உள்ளே இறங்க மாட்டோம். அந்த மாதிரியான ஆளுங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ள காலை தொங்க போட்டு உட்காந்துட்டோம். எல்லாமே குட்டி குட்டி மீன் தான். அந்த அழுக்கு சாப்பிட்ற மாதிரியான வகையை சேர்ந்த மீன்கள் தான். அது சும்மா வந்து வாய் வைக்குது, லைட்டாக அந்த ஸ்கின் மேலே பீல் பண்ணியிருக்கிற இடங்கள்லாம் கொஞ்சம் அப்படி லைட்டாக பீல் பண்ணிட்டு போகுது, வேற ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் நாங்கள். பசங்களுமே சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெர்மைட் ஸ்டேச்சுலாம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல உட்காந்து நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஷாப் ஒன்று இருக்குது. அங்கே சும்மா பேக்கிங் ஃபுட்டு மட்டும் கிடைக்குது. நம்ம எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
காலை கடிக்குதியா? உள்ளங்கால்ல நடுவுல இந்த இடத்துல போய் கடிச்சிட்டு இருக்கு. அக்குது அழகு.
இந்த அக்வாரியத்தில் ரொம்பவே அரிய வகை மீன்களான piranha, arapaima, stingray, lion fish and stone fish எல்லாமே பார்க்க முடியுது. இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னோ வேர்ல்டு தீமில் பண்ணியிருக்காங்க. ஏசிலாம் போட்டு நல்ல ஜில்லுன்னு நல்ல க்யூட்டான பிரைட்டான ஃபிஷ்ஷஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வர்ற மக்களை இந்த பிளேஸில் வச்சு அவங்களே ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம பே பண்ணி வாங்கிக்கலாம். மூணு சைஸில் ஃபோட்டோ வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நமக்கு எது விருப்பமோ அதை வாங்கிக்கலாம். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் வந்து அக்வாரியம் முடிச்சுட்டு போகும்போது பே பண்ணி வாங்கிக்கிட்டோம். இந்த இடத்துல ரொம்ப குட்டி குட்டியான ஆமைகள்லாம் இருக்குது. ஒரு சில ஆமைகள்லாம் பார்த்தீங்கன்னா தலையை உள்ளே இழுத்து வச்சிருக்கிற மாதிரியான போஸ்ட்லாம் நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்பவே க்யூட்டாக இருந்தது.
Next place rain forest தீமில் set பண்ணியிருக்காங்க. மைல்டு லைட்டு, உட்டன் பிரிட்ஜு, பெரிய ஆர்டிஃபிஷியல் ட்ரீ, அதுக்கு கீழே பத்தடி ஆழத்தில் தண்ணி, நல்ல கூலிங்காக இருக்கிற இந்த இடத்துல நம்ம நிற்கும் போது ஏதோ நடுக்காட்டுக்குள்ளே வந்திருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை தருது. கீழே தண்ணியில் பெரிய பெரிய பாறைகள்லாம் அமைச்சு நிறைய மீன்கள் இருக்கு. இங்கே தான் அரபைமான்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய சைஸ் மீன் ஒன்று இருக்குங்க. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா சும்மா பதிமூணு அடி நீளம் இருக்கும். நான் மேலேருந்து பார்க்கும்போது ஏதோ பாறை நகர்ந்து போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. அப்புறம் தான் பார்த்தா அது பெரிய சைஸ் மீன். இவ்வளோ பெரிய மீன்லாம் நான் எந்த ஒரு அக்வேரியத்துலையுமே நான் பார்த்தது கிடையாது. இந்த மீன் அமேசான் காடுகளில் இருக்கிற மீன் வகையை சேர்ந்ததா சொல்லப்படுது. ரெயின் ஃபாரஸ்ட்க்கு அடுத்து நம்ம பார்க்குற இந்த இடம் கலர்ஃபுல் குவாரல். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டியான கிளாஸ் டேங்கில் ஒவ்வொரு டேங்க்லையுமே தனித்தனியான ஃபிஷ் போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கிளாஸ் டேங்க்குக்குமே தனித்தனியான கலர், வேறு வேறு கலர் லைட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இந்த இடத்த வந்து கலர்ஃபுல் குவாரல்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கலர்ஃபுல் குவாரலை கிராஸ் பண்ண பிறகு நம்ம மேலேருந்து பார்த்தோம் இல்லையா, ரெயின் ஃபாரஸ்ட்லேருந்து பார்த்த மீன்கள் எல்லாத்தையுமே இந்த கிளாஸ் வழியாக இன்னுமே க்ளோசஸ்ட்டாக பார்க்க முடியும்.
இப்போதான் நம்ம அக்வாரியத்தோட முக்கியமான ஸ்பாட்டுக்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மீன்களும் வினோதமான மீன்கள் நிறைய வச்சிருக்காங்க. இங்கே அரபைமா நம்ம சொல்லக்கூடிய ஜெய்ஜாண்டிக்கான பெரிய வகையான மீன்கள்லாம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியாக இன்னும் சில முக்கியமான மீன் வகைகள்லாம் இங்கே இருக்கு. அதுல ஒரு சில மீன்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னா லயன் ஃபிஷ். இங்க மெகா சைஸ்ல ரெண்டு மூணு சிலிண்டர் அக்வாரியம் இருக்கு. இந்த சிலிண்டர் அக்வாரியத்துல லயன் ஃபிஷ் இருக்கு. இந்த அக்வாரியத்துல முந்நூறு வகையான மீன்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மூணு லட்சத்துக்கும் மேல மீன்கள் இருக்கிறதா சொல்றாங்க. இப்படி மூணு லட்சம் மீன்களையும் நம்ம ஒரே இடத்துல பாக்குறோம் அப்படின்னா இது கண்டிப்பா நம்ம கண்களுக்கு ஒரு விருந்து தான். கண்டிப்பா கிட்ஸை கூட்டிட்டு போய் காட்டுங்க. இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா பிரானா. இந்த பிரானா மீன் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு மீன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா யார் கையில சிக்கினாலும் சரி, எந்த அனிமல்ஸ் வந்து சிக்கினாலும் சரி, உடனே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வேகமாக சாப்பிட்டு முடிச்சு எலும்பு கூட மட்டும் தான் மிச்சம் வைக்குமா. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு மீன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஃபிஷ். ஸ்டோன் ஃபிஷ் அப்படின்னா பார்க்கறதுக்கு அப்படியே கல் மாதிரியே இருக்குங்க. இல்லை கண் எங்கே இருக்குது, உடம்பு எது, எதுவுமே நம்ம வந்து கெஸ் பண்ணவே முடியாது. ஜஸ்ட்டு ஒரு ஒரு பாறை கிடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த வகை மீன் பார்த்தீங்கன்னா மீன் வகைகள்லேயே ரொம்ப பாய்சனான ஒரு மீன் அப்படின்னா இந்த ஸ்டோன் ஃபிஷ் தான். இந்த ஸ்டோன் ஃபிஷ்லாம் நம்ம வந்து பார்க்குறதுங்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக இந்த அக்வாரியத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் இந்த ஃபிஷ் பாருங்க, இது வந்து எலக்ட்ரிக் ஈலு. இது என்ன பண்ணும் அப்படின்னா தன்னை தாக்க வர்ற இல்லைன்னா தனக்கு தேவைப்படுற உணவை சாப்பிட்றதுக்காக இது ஒரு வகையான எலக்ட்ரிக் பவர் வந்து பாஸ் பண்ணுமா. எவ்வளோ பெருசு பாருங்க, இவ்வளோ பெரிய ஈல் அப்படிங்கிறதே நான் இப்போதான் பார்க்குறேன், கேள்விப்படுறேன். நெக்ஸ்ட் பாருங்க ஷார்க்கு. ஷார்க் நம்ம எல்லா அக்வாரியத்துலேயுமே நம்ம பார்க்க முடியும். பட் இங்கே வந்து ரொம்ப க்ளோஸாகவே நம்ம பார்க்க முடியுது. எனக்கு இந்த ஷார்க்கு இருக்கிற இடம் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ படத்தில் பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. நெக்ஸ்ட் இந்த ஃபிஷ் வந்து ஸ்ட்ரிங் ரே, நம்ம வந்து திருக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மீன் தான். நல்லா பிளாக் அண்ட் ஒயிட்ல அங்கே இங்கேயும் க்யூட்டாக ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு போயிட்டு வந்துட்டு மூவ் ஆகிட்டே இருந்தது.
இந்த அக்வாரியம் கேரளாவில் இருக்கிற திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள சாவக்காடுங்கிற பிளேஸில் இருக்குது. இதோட ஓப்பனிங் டைம் அப்படி பார்த்தீங்கன்னா மார்னிங் செவன் ஏஎம்லேருந்து நைட் நைன் பிஎம் வரைக்கும். செவ்வாய்க்கிழமை மட்டும் லீவ் விட்டுருக்காங்க, மற்ற நாட்களில் உண்டு. புதன்கிழமை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் போட்டிருக்காங்க. இங்கே ஃபிஷ் அக்வாரியம் மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸ் பார்க் இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, சிக்ஸ்டீன் டீ தேட்டர் இருக்குது. இதோட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், பத்து வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டூ எயிட்டி இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பிளேஸுமே ஒரு ஃபாரஸ்ட் தீமில் தான் இருக்குது. கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கங்கே ஒரு ஹியூமன் மாதிரியான ஸ்டேச்சுஸ்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இதோட தீம் வந்து ஆர்டிஃபிஷியல் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா என்னடா இது அக்வாரியம் போயிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப பெருசுங்க. நீங்கள் வரதா இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபுட் டைம் எல்லாமே பார்த்துக்கிட்டு வாங்க. அது அப்போ தான் நீங்கள் நின்று நிதானமாக பார்க்க முடியும். கேரளா ட்ரிப்பு பிளான் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த அக்வாரியம் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்கங்க. கிட்ஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான பிளேஸ்னே சொல்லலாம். நீங்கள் பார்க்க முடியாத நிறைய மீன் வகைகளை இங்கே பார்க்க முடியும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கிற இடம் அக்வாரியம் அப்படின்னா இது இல்லாமலா அப்படிங்கிற மாதிரி அண்டர் வாட்டர் டனலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த அங் ஜெய்ஜாண்டிக்கான ஃபிஷ், அரபைமா, ஷார்க்கு, ரொம்ப க்யூட்டு பட் பெருசு அப்படிங்கிற மாதிரியான நிறைய பெரிய பெரிய மீன்களை நம்ம இங்கே பார்க்க முடியும்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஏங்க இங்க பாருங்க. ஏங்க பார்க்காம கை தட்டிட்டு இருக்காங்க இவங்க.
நம்ம நிறைய அக்வேரியம் பார்த்துருப்போம். நானுமே நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். சென்னையில் இருக்கிற விஜிபி அக்வேரியம் கூட நான் போயிருக்கேன். ஆனால் அங் அந்த இடத்த கம்பேர் பண்ணும்போது எனக்கு இந்த அக்வேரியத்தில் ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா, எனி டைம் வந்து க்ளீனிங் ஒர்க் போயிட்டே இருக்குங்க. உள்ள அக்வேரியத்துக்குள்ளே இருக்கும், ஆனால் அந்த அக்வேரியத்தில் உள்ள இருக்கிற அந்த பேட் ஸ்மெல்லோ எந்த மாதிரியான நமக்கு இரிட்டேஷனுமே இல்லாமல் ரொம்பவே சுத்தபத்தமாக நீட்டாக வச்சுருக்காங்க. நம்ம உள்ள டேங்க்ல ஃபிஷ் டேங்க்கை பார்த்தா கூட டேங்க்குமே க்ளீனாக இருக்குதுங்க. எங்கேயுமே எந்த விதமான அழுக்கு பார்க்க முடியலை. சில அக்வேரியத்தில் பார்த்தீங்கன்னா மீன்களுக்குமே வந்து சில மீன்கள் ஒரு மாதிரி இருக்கும், தெளிவு இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தி இல்லாத ஃபிஷ்ஷஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் இங்கே எந்த மீனுமே அப்படி இல்லை, எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த அக்வேரியத்தோட ஸ்பெஷல் அப்படின்னா இது நிறைய தீமில் செட் பண்ணியிருக்காங்க. Rain forest, artificial mangrove forest, அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய சிலிண்டர் அக்வேரியமும் இருக்குது. எல்லாருக்கும் பிடிச்சமான ஃபிஷ் பெடிக்யூர் தெரப்பியும் நம்ம இங்கே பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் glass bridge, under water tunnel எல்லாம் இருக்குது. ஃபிஷ் ஃபீடிங், அது நம்ம கையால் ஃபிஷ்ஷுக்கு நம்மளே ஃபீட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க லைவாகவே ஃபிஷ் கேட்சிங் பண்ணிக்கலாம். அக்வாரியம் முடிச்சு வெளில வரும்போது எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப நிறைவாகவும் ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுவோம். இவ்வளோ பெரிய aquarium, variety of fishes, fish pedicure and feeding மூலமாக நம்ம ஃபிஷ்ஷை டைரெக்டாக வந்து தொட்டு உணரவும் முடியுது. ஸோ ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அந்த அக்வாரியம் வந்து ஒர்த்துனே சொல்லலாம். என்ன கேட்டால் ஃபஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவேன். மொத்தத்தில் இது ஒரு அமேசிங்கான அண்டர் வாட்டர் வேர்ல்டுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த அக்வாரியம் வீடியோ பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட சம்மர் ஹாலிடே ட்ரிப்பில் கேரளா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த அக்வாரியம் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் அக்வாரியம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.